தனது திரைப்படத்தில் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்த எம்ஜிஆர் அதை தட்டி கழித்த கவிஞர் கண்ணதாசனின் சிஷ்யர், காரணம் என்ன என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவிற்குள் போகலாம். தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் அவரது திரைப்படங்களில் பாடல்கள் எழுத வாய்ப்பு கிடைக்காதா என்று கவிஞர்கள் ஏங்கிக் கொண்டிருந்த போது எம்ஜிஆரே அழைத்து வாய்ப்பு கொடுத்தும் அதனை ஏற்க கவிஞர் ஒருவர் மறுத்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு உண்மை. அதாவது எம்ஜிஆர் நடிப்பில் கடந்த 1966ஆம் ஆண்டு வெளியான படம் கலங்கரை விளக்கம். சரோஜாதேவி, நம்பியார், நாகேஷ், மனோரமா உள்ளிட்ட பல முன்னணி நட்சத்திரங்கள் நடித்திருந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர் MS Viswanathan இசையமைக்க இயக்குனர் கே. சங்கர் இந்த படத்தை இயக்கியிருந்தார். பொதுவாகவே எம்ஜிஆருக்கு இசையில் ஆர்வம் அதிகம் என்பதால் அவருடைய திரைப்படங்களில் பாடல்கள் பதிவானதும் எம்ஜிஆருக்கு போட்டு காட்டுவதை அனைத்து தயாரிப்பாளர்களும் வழக்கமாக வைத்திருந்தனர். அந்த வகையில் கலங்கரை விளக்கம் திரைப்படத்தின் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் கவிஞர் கண்ணதாசனுடன் மோதலில் இருந்த எம்ஜிஆர் தனது திரைப்படங்களுக்கு இனி கவிஞர் வாலிதான் பாடல்களை எழுதுவார் என்று அறிவித்திருந்தார். அதே சமயம் கலங்கரை விளக்கம் என்ற திரைப்படத்தில் கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் 2 பாடல்களை எழுதியிருந்தார். இந்த 2 பாடல்களும் பதிவு செய்யப்பட்ட பிறகு படத்தின் தயாரிப்பாளர் GN Velumani எம்ஜிஆருக்கு அந்த பாடலை போட்டு காட்டியுள்ளார். பாடலை கேட்ட எம்ஜிஆர் மீண்டும் ஒரு முறை போடுங்கள் என்று கூறியுள்ளார். எம்ஜிஆர் இரண்டாவது முறை கேட்பதால் பாடல் கண்டிப்பாக வெற்றி பெறும் என்று யோசித்த தயாரிப்பாளர் GN Velumani மீண்டும் அந்த பாடலை போட மூன்றாவது முறையாக மீண்டும் பாடலை போடுமாறு எம்ஜிஆர் கூறியுள்ளார். மூன்றாவது முறையாக பாடலை கேட்ட எம்ஜிஆர் இதை யார் எழுதியது என்று கேட்க, இந்த பாடலை எழுதியது கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் என்று தயாரிப்பாளர் கூறியுள்ளார். இல்லை, இதை எழுதியது கவிஞர் கண்ணதாசன். அவருடைய எழுத்துக்கள் எனக்கு நன்றாக தெரியும். இந்த பாடலை விட்டுவிட்டு வேறு கவிஞரை வைத்து பாடலை எழுதுங்கள் என்று கூறியுள்ளார் எம்ஜிஆர். இதை கேட்ட தயாரிப்பாளர் GN Velumani எம்ஜிஆரிடம் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அவர் அதை நம்ப மறுத்துள்ளார். இதனால் ஸ்டுடியோவுக்கு திரும்பிய GN Velumani இசையமைப்பாளர் MS விஸ்வநாதனிடம் இதை சொல்ல, ஒரு சந்தர்ப்பத்தில் எம்ஜிஆரை சந்தித்த இசையமைப்பாளர் MS Viswanathan, பாடலை எழுதியது பஞ்சு அருணாச்சலம்தான். ஒன்று அவரை எழுதி வைத்திருந்தார், அதற்கு நான் டியூன் போட்டேன். மற்றொன்று நான் போட்ட டியூனுக்கு அவர் பாடல் எழுதினார் என்று சொல்ல, அதை நம்பிய எம்ஜிஆர் பஞ்சு அருணாச்சலம் கண்ணதாசனைப் போலவே நன்றாக பாடல் எழுதுகிறார், தொடர்ந்து நமது படத்தில் அவருக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறியுள்ளார். அதனைத் தொடர்ந்து தயாரிப்பாளர் GN வேலுமணியை அழைத்த எம்ஜிஆர் பஞ்சு அருணாச்சலத்தை என்னை வந்து பார்க்கச் சொல்லுங்கள் என்று கூறியுள்ளார். அதன் பிறகு தயாரிப்பாளர் GN Velumani இதை கவிஞர் பஞ்சு அருணாச்சலத்திடம் சொல்ல அவரோ எம்ஜிஆரை சந்திப்பதை தவிர்த்துள்ளார். ஏனென்றால் கவிஞர் கண்ணதாசனின் அண்ணன் மகனான பஞ்சு அருணாச்சலம் கவிஞர் கண்ணதாசனிடம் உதவியாளராக இருந்தவர். அதனால் இப்பொழுது கண்ணதாசன் எம்ஜிஆர் மோதல் இருக்கும்போது நாம் போய் பாடல் எழுதினால் அது சரியாக இருக்காது என்று நினைத்து கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் எம்ஜிஆரை சந்திப்பதை தவிர்த்துள்ளார். கலங்கரை விளக்கம் திரைப்படத்திற்காக கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் எழுதிய இரண்டு பாடல்களான என்னை மறந்ததேன் தென்றலே, பொன்னெழில் பூத்தது புதுவானில் என்ற பாடல்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எம்ஜிஆரே பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்தும் அதை தட்டி கழித்த கவிஞர் பஞ்சு அருணாச்சலம் என்ற இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது MC Ilango. Thanks for வாட்சிங். See you later. Bye bye.